நேற்று வச்ச சாதம் மீந்து போயிடுச்சா? கவலையே படாதீங்கங்க. நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்கிறேன் அந்த சாதம் காலியாகிறதுக்கு. நேற்று வச்ச சாதம் மீதி இருந்துச்சுன்னா அதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இல்லைன்னா அதுலேயே நம்ம பழையதுக்கு தண்ணி ஊற்றி வைப்போம்ல, அதே மாதிரி தண்ணி ஊற்றி வெளியில் வச்சிடலாம். அதே போல் நைட்டு பச்சை பயிறு கொஞ்சமாக ஊற வச்சு எடுத்து வச்சுட்டு படுத்துருங்க. காலையில் எழுந்துருச்சு அந்த சாதத்தை நம்ம அதே தண்ணி ஊற்றி வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த பச்சை பயிரையும் வடிகட்டி இந்த சாதத்தோட மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போல் வெந்தயம், ஒரு 10-12 போல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து உப்பு சேர்த்து தேவையான அளவு அந்த தண்ணி இருக்கும், தண்ணி சேர்த்து ஒரு 10-12 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பரான பச்சை பயிர் சாதம் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் வந்து தேங்காய் பால், அப்படி இல்லைன்னா நார்மல் பால், அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். பால் சேர்க்க விருப்பப்படலைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாங்க. நமக்கு பசங்கள்லாம் வந்து பச்சை பயிறு சாப்பிட மாட்டாங்க சில பேர். அதனால் அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டடாய், சூப்பரான கஞ்சி சாதம் ரெடி. ஒரு மத்தோ அல்லது இது மாதிரி ஒரு கரண்டியோ வச்சு நல்லா இந்த சாதத்தை கடைஞ்சி விட்டுட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான கஞ்சி சாதம், பச்சைப்பயிறு கஞ்சி சாதம் ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் காரசாரமான ஒரு துவையல் கூட வச்சு டேஸ்ட்டு பண்ணிங்கன்னா நமக்கு காலை டிஃபன் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிரெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாய்.